Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nandasha family vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு full day vlog தாங்க பார்க்க போகிறோம். இங்கே ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான மழை. இங்கே பாருங்கள், நைட்டெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. சரி, காலையில் எந்திரிச்சு உங்களுக்கு வீடியோ எடுக்கணுன்றக்காக சீக்கிரம் எந்திரிச்சு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. மழை தூறிட்டே தாங்க இருக்குது. அப்படியே இங்கே தோட்டத்தில் பாருங்கள், இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்கனால காலையிலே சரியான குளிராக இருந்தது. இங்கே பாருங்கள், இங்கே வீட்டுக்கு பின்னாடி நான் ஒரு சின்ன பூந்தோட்டம் மாதிரி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எலி ரொம்ப கலாட்டாங்க. இங்கே எலி ஃபுல்லாக இங்கே ஓட்டை போட்டு இந்த பூச்செடியெல்லாம் சாப்பிட்றது, வேருங்களை ஃபுல்லாக சாப்பிட்றது. இதுங்கள்ட்ட இந்த செடியை காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கிளைமேட்டை பார்த்துட்டு இருந்தோன்னா வேலைக்காகாதுன்னு மடமடன்னு வந்து வாசலை பெருக்கி தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு, பெரிய பெரிய கோலம் எதுவும் போட முடியலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை அடிச்சிட்டு இருந்தது. அதனால் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நிச்சுவை எழுப்பி விட்டுட்டா அவர் அவர் பாட்டுக்கு ரெடி ஆயிடுவார். ரெடி ஆகிட்டு சாப்பிட்ருந்தான். சப்பாத்தி போட்டு கொடுத்தேன். போட்டு கொடுத்துட்டு எங்கடா பையனை காணோம்னு தேடிட்டு இருந்தா கம்பளிக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கான். என்னப்பா ஆச்சு அப்படின்னா, குளிருதுமா அப்படின்னா. இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இன்னும் எந்திரிக்கவே இல்லைங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் லீவு. நிச்சுக்கும் பாப்பாவுக்கும் எக்ஸாம் முடிஞ்சு ஒன் வீக் லீவ் விட்டுருந்தாங்க. லீவ் முடிஞ்சு நிச்சுக்கு மட்டும் ஸ்கூலு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் இன்னும் லீவ் எக்ஸ்ட்ரா இருந்தது. சரி, அவங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு நானும் நிச்சுவும் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு இங்கே கிளம்பியாச்சுங்க வேலைக்கு. நிச்சுவை கொண்டு போய் அப்படியே நான் ஸ்கூலில் விட்டுட்டு நந்து என்னையும் கொண்டு போய் கடையில் விட்டுட்டாரு. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி இருக்குங்க கடைக்கு போயிட்டோம். பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க இங்கே குன்னூரில். ஒரு பத்து மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் மழை அடிச்சிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி ஓடுதுன்னு, சரியான மழை. நான் அப்படியே கடைக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, இது வேற ஒரு இடத்துல எப்படி மழை தண்ணி ஆறா ஓடுதுன்னு பாருங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி மழை பெஞ்சிட்டு இருந்த இடமா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இந்த இடத்துல தான் இவ்வளோ நேரம் இப்படி மழையே பெஞ்சிட்டு இருந்தது. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சரியான வெயில். நந்து அப்படியே போய் நிச்சயம் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்படியே என்னையும் வந்து கூட்டிட்டு போயிருங்கப்பா அப்படின்னு சொன்னதுனால கடைக்கு வந்திருந்தாரு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இதுதாங்க இன்னைக்கு full day vlog. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி வெயில் அடிச்சிட்ருக்குன்னு. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.